கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் துறைமுகத்திலிருந்து ஐந்து நாட்களுக்கு முன்பு ஆழ்கடலிற்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்களின் விசைப்படகு சரக்கு கப்பலில் மோதி நடுக்கடலில் மூழ்கியது. படகிலிருந்த ஒன்பது மீனவர்களை சக மீனவர்கள் பத்திரமாக மீட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் அருள்குமார். அருள்குமார், தற்பொழுது இந்த படகானது மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில் மீனவர்கள் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அங்கிருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கிறது? மீனவர்களின் நிலை என்ன?
வணக்கம் பிரீதா. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியைச் சேர்ந்த பனீஸ் என்பவருக்கு சொந்தமான பரலோக மாதா என்ற விசைப்படகில் கடந்த ஐந்து தினங்களுக்கு முன் ஒன்பது மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். படகு வழக்கம் போல இன்று அதிகாலை ஆழ்கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அந்த வழியாக வந்த சரக்கு கப்பல் வந்து அந்த படகின் மீது மோதி மோதிவிட்டு நிற்காமல் சென்று சென்றிருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த படகானது மிகவும் சேதமடைந்து மூழ்க துவங்கியது. இதை பார்த்து அருகிலிருந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் இதை பார்த்தார்கள். பார்த்து சென்று அந்த அந்த படகில் இருந்த ஒன்பது மீனவர்களையும் காப்பாற்றி அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த படகிற்கு கொண்டு சேர்த்தனர். அந்த நேரத்தில் அந்த படகானது முற்றிலும் மூழ்கியது. இந்த அதைத் தொடர்ந்து அந்த மீட்கப்பட்ட மீனவர்கள் தற்போது வந்து குளச்சல் மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் மீனவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்கள். இந்த விசாரணையில், முதற்கட்ட விசாரணையில் இந்த மோதிய சரக்கு கப்பலானது காமரோஸ் என்ற தீவில் பதிவு செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து கடற்படையினர் மற்றும் கடலோர காவல் படையினரும் இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்றார்கள். பிரீதா.
அருள்குமார், விவரங்களுக்கு நன்றி.